கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரோமர் 12:1. அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நாம் நம்முடைய சரீரங்களை தேவனுக்கு பரிசுத்தமும் பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுவே நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. 1 பேதுரு 1:14-16 வரை வாசிக்கிறோம். நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் இருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அறியாமையுள்ள காலத்தில் செய்த பாவங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார். இப்பொழுதோ நாம் மனம் திரும்பி தேவனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்மை தேவன் பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். யோவான் 17:19 வாசிக்கிறோம். அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் நாமம் பரிசுத்தமானது, அவருடைய இரத்தம் பரிசுத்தமானது, அவருடைய வார்த்தை பரிசுத்தமானது, அவர் வாசம் பண்ணுகிற இடம் பரலோகம் பரிசுத்தமானது. நாம் தேவனுக்கென்று பரிசுத்தமாக வாழாவிட்டால் நாம் ரட்சிப்பில் பூர்ணப்பட முடியாது. நம்முடைய பிதா பரிசுத்தர், இயேசு கிறிஸ்து பரிசுத்தர், பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தர். 1 கொரிந்தியர் 6:19-20 வாசிக்கிறோம். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்குடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது. நாமே அந்த ஆலயம். நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நாம் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் நம்மில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமல் இருக்க வேண்டும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவராயிருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 4:7 வாசிக்கிறோம். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 6:15 வாசிக்கிறோம். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டுமே. அப்போது கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் நாம் கழுவப்படுவோம், நாம் பரிசுத்தமாக்கப்படுவோம். ரோமர் 12:1 வாசிக்கிறோம். அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.